Good evening. Evening ஸ்நாக்ஸாக எதான செய்யலான்னு தோணுச்சு. டீ காஃபியோடு எதான சாப்பிட்லான்னு தோணுச்சு. என்னடா பண்ணலான்னு பார்க்கும்போது வீட்டில் நேந்திரம் பழம் இருந்தது. நேந்திரம் பழம் வந்து பழம்பொரி பழம்பொரின்னு சொல்லிட்டு ட்ரெயின்லாம் விற்றுட்டு வருவாங்க இல்லைங்களா? அது ஆக்சுவலாக அதை வாங்கிலாம் சாப்பிட்டதில்லை, நம்ம செய்யலாமேன்னு தோணுச்சு. இப்போ வந்து நான் வந்து இது வந்து செய்ய போகிறேன். பழம்பொரி, அதாவது நேந்திரம் பழம் பஜ்ஜின்னு வச்சுக்கலாம். இது பழம்பொரின்னு கேரளாவில் இதை வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான இதெல்லாம் போட்டு மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து மைதா மாவு பாருங்கள், இதில் நல்லா ஒரு பெரிய கப், ஒரு கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். இதில் மைதா மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இது கொஞ்சம் அரிசி மாவு, ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தான் அரிசி மாவு போட்டுக்கணும். இது அரிசி மாவு போட்டுட்டு கொஞ்சம் நம்ம வீட்டில் தோசை மாவு, இட்லி மாவு தோசை மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது இருந்தால் ஒரு கரண்டி, ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு இது சேர்த்தா இது வந்து அதில் ஒரு சப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து இது வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். இது கொஞ்சம் புளிச்சி இருந்ததுன்னா இந்த மாவு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக அது 1.5 கரண்டி போட்டுக்கலாம். இதோட வந்து ஒரு ரொம்ப சர்க்கரை இல்லை, பழமே அந்த பழத்துலேயும் இனிப்பு இருக்குது, இருந்தாலும் இந்த மாவில் கொஞ்சம் இனிப்பு வேணுன்றதுக்காக ஒரு இதில் வந்து ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் சோடா உப்பு போட்டால் தான் பொற பொற நல்லா வரும். இதில் சோடா கொஞ்சம் ஆப்ப சோடா யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் ஒரு இது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நியர்லி ஒரு 15 to 30 minutes வந்து இதை கொஞ்சம் விட்டுடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த நேந்திரம் பழத்தை நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி பஜ்ஜி செய்ய போகிறோம். ஈவினிங் வந்து நம்ம எதானா டீ காஃபியோடு சாப்பிட்லான்னு தோணும் இல்லைங்களா? அப்போது வந்து வீட்டில் இந்த பழம் இருந்தால் உடனே ஐடியா பண்ணி நீங்களும் இதை செஞ்சுருங்க. கொஞ்சம் அரிசி மாவு போட்டால் தான் அந்த இதாக கொஞ்சம் லைட்டாக ஒரு கிறிஸ்மஸ் வரும், கிறிஸ்பி வரும்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த பதம் இப்படி எடுத்து போட்டோம்னாக்க அப்படியே வரணும் பார்த்திங்களா. இது வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கலருக்காக லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது ஒயிட்டாக இருக்குது இல்லைங்களா மைதா மாவு, அது ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் இது போட்டாக்கா நல்லாயிருக்கும், மஞ்சள் பொடி போட்டால் நல்லாயிருக்கும் கலர். நம்ம ஃபுட் கலரு அது இது எல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டிலே இதை போட்டாக்கா மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது, அந்த கலருமே அழகான கலர். ஓகே, இப்போ வந்து இதை விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 15 to 30 minutes கழித்து அந்த இதை கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம போட்டு பொரித்து எடுத்து சாப்பிட்லாம். பழத்தை உரித்து இப்படி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன இதாக பண்ண போகிறோம், அதனால் ஓரளவுக்கு ரொம்ப லென்த்தியாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இதை ஒரு 3 இதாக பிரிச்சுக்கலாம். ஆக்சுவலாக ஒரு பழத்தில் 8 பஜ்ஜி ஆகிற மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். லென்த்தாக போடுறதுக்கு வீட்டில் செய்கிறதுனால நம்ம நிறைய ஆயில் வச்சு பொரிச்சு அந்த ஆயிலை வேறு எதுக்கும் யூஸ் பண்ணவும் முடியறதில்ல. அதனால் பார்த்து கொஞ்சம்.
நம்ம இதில் கொஞ்சமாக இந்த மேல் மாவுக்கு லைட்டாக சுகர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சிக்கணும். அப்போ தான் ஒரு ஈவனாக ஒரே கலரில் வரும். கொஞ்சம் கொஞ்சம் கலர் வரட்டும். ஆக்சுவலாக கேரளாவில் வந்து இது வந்து தேங்காய் எண்ணெயிலே வச்சு தான் பொரிப்பாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் அது பிடிச்சிருந்தா நம்ம கூட அப்படி செய்யலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஆயில் வச்சு செஞ்சுக்க வேண்டியதுதான். பிடிச்சிருந்தால் நீங்கள் கூட கோகோனட் ஆயில் பிடிச்சிருந்தால் நீங்கள் கூட கோகோனட் ஆயில் வச்சு கூட பொரிச்சுக்கோங்க. நல்லா இருக்கு பார்த்தீங்களா? உள்ள பழம் ஆக்சுவலாக நேந்திரம் பழம் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தீங்கன்னா நல்லா வாங்கி கொடுங்க. அதாவது கொஞ்சம் குழந்தைங்க கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் இதை பஃபியாக இருந்தால் நல்லாயிருக்கும் குழந்தைங்க அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா நல்லா இதை வந்து நெய்யில் போட்டு நல்லா வதக்கி கூட ரவுண்ட் ரவுண்டாக இதை வந்து கட் பண்ணி அதை வந்து நெய்யில் பொரித்து, நெய்யில் கொஞ்சமாக நெய் விட்டு அதை நல்லா வாணலியில் வதக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, அது தொடர்ந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு நேந்திரம் பழத்தில் வந்து நல்ல ஒரு இது இருக்குது. கொஞ்சம் உடம்பு பிடிக்கிறதுக்கெல்லாம் நல்ல ஒரு இது இருக்குது. சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா? இப்போது இன்னும் இருக்கிறதெல்லாம் பொரிச்சிடலாம். ஒரு பக்கம் டீ ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. டீயோட பஜ்ஜி சேர்த்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் என்ஜாய் பண்ணணும், அதுதான் என்னோடய ஆசை. நீங்கள்லாம் கூட ஏதான ஒரு வெறும் டீயை குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன அதுக்கோசரம் எண்ணெயில் பொரிச்சதே சாப்பிட்ணுன்றது இல்லை, என்றைக்கான ஒரு நாள் நம்ம இதையும் சாப்பிட்ணும் இல்லைங்களா? அது நிதானமாக கொஞ்சம் சிம்லியே வச்சு வேக வச்சிட்ருக்கேன், ஹையில் வச்சு வேக வைக்க வேணான்ட்டு. நம்ம நேந்திரம் பழத்தில் பஜ்ஜி செஞ்சாச்சு. இப்போ டீ ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ வந்து ஒரு பஜ்ஜி, சூப்பரான ஒரு பஜ்ஜி எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டே பாருங்கள். அருமையாக நல்லா வந்திருக்கு பார்க்குறதுக்கே. இது நல்லாயிருக்கு. ஒரு டீ அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. ஒரு மைல்டாக ஒரு இனிப்போட, ரொம்ப இனிப்பு இல்லை, மைல்டாக ஒரு இனிப்பு, உள்ளே ஒரு பழம், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நிஜமாவே கிறிஸ்பியாக, வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக கரும் கரும்னு நல்லாயிருக்கு, உள்ளே வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கு. டீ குடிச்சிக்கிட்டே நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு வந்து பாவம் நான் சாப்பிட்டுட்டு இருந்தால் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்டு thank you for வாட்சிங்.